விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அன்னியூர் கிராமத்தில் தமிழக அரசின் உயர்கல்வித்துறை சார்பில் கலை அறிவியல் கல்லூரி தொடக்க விழா நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பண்ருட்டி, குன்னூர், நத்தம், ஆலந்தூர், விக்கிரவாண்டி உள்ளிட்ட பதினோரு இடங்களில் தமிழக அரசின் உயர்கல்வித்துறை சார்பில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட விக்கிரவாண்டி அடுத்த அன்னியூர் கிராமத்தில் நடைபெற்ற அரசு கலை அறிவியல் கல்லூரி தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் வனத்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினர். அவர் பேசும்போது தனது பள்ளி தோழியான திலகவதியை மீண்டும் நினைவு கூர்ந்து தான் படிக்கும் பொழுது ஒரே ஒரு மாணவி மட்டும் இருந்ததாக கூறியதால் கூட்டத்தில் சிரிப்பலை எழுந்தது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர், கூடுதல் ஆட்சித்தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு பெண்களும் நிறைய படிக்கணுங்கிறது தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதியினுடைய நோக்கம். இவ்வளவு சோதனை காலத்திலேயும் ஒரு அம்மா ஐஏஎஸ் படிச்சுட்டு உட்காந்துருக்காங்க பாரு. அது எனக்கு இன்னொரு மகிழ்ச்சின்னா, என் துணைவியார் சார்ந்திருக்கிற ஆந்திரா மாவட்டத்தை சார்ந்தவங்க அவங்க. அதில் எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க ஒரு ஐஏஎஸ் படிச்சுட்டு ஒரு மகளிர் உட்காந்துருக்காங்கன்னா அதுதாம்மா திராவிட மாடல். ஆந்திராவில் எங்கே திராவிட மாடல்னு கேட்கலாம். அது பெரியார் வந்து அவருங்க பார்டரில் தான், நம்ம பார்டர் தான், அவங்க தமிழ்நாட்டு பார்டர் தான். அந்த பார்டரில் படிச்சுட்டு அப்படி வளர்ந்தவங்க தான் அவங்கெல்லாம். ஆனால் நம்ம இதில் இன்னும் நிறைய ஐஏஎஸ் இப்போ மகள் நம்ம இதுலேயும் மகளிர்லாம் வந்திருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.